ஹாய் காய்ஸ், நம்ம இன்னைக்கு 10 ரூபா ஐஸ்கிரீம் தான் காய்ஸ் வாங்கியிருக்கோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல எப்படி சூப்பராக இருக்குது.
அம்மா வாங்க பார்ப்போம். வாங்க பாருங்க பார்ப்போம். கைஸ் எடுக்கிறாங்க.
காய்ஸ் பார்த்தீங்கன்னா பை சூப்பராக இருக்கும் காய்ஸ். பாருங்க காய்ஸ், 10 ரூபா ஐஸ் காய்ஸ். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சூப்பராக இருக்கு காய்ஸ், சூப்பராக இருக்குது காய்ஸ்.
எப்படி இருக்கு? சூப்பராக கீழே வந்தது பாருங்க காய்ஸ்.
காய்ஸ்
அது கிளாஸ் கொடு, குழந்தை கிளாஸ் கொடுங்க, கிளாஸ் கொடுங்க.
காய்ஸ் சூப்பரான ஐஸ் காய்ஸ்.
ஆ கிளாஸ் கொடுங்க, கிளாஸ் டக்குன்னு கிளாஸ் கொடுங்க.
வாங்கி ட்ரை பண்ணி லைக் பண்ணுங்க காய்ஸ்.
ம் ஓகே காய்ஸ், போட்டாங்க அவங்க. சொல்லுங்கள் சொல்லுங்கள், அதை பற்றி சொல்லுங்கள்.
காய்ஸ் சூப்பராக இருக்குது காய்ஸ். போட்டு பாதாம் எல்லாம் போட்டு அரைச்சி கொடுத்துக்கிறாங்க காய்ஸ். நீ சாப்பிட்டு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உக்காஞ்சி பேசு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் சப்ஸ்கிரைப்
வாய மூடுங்க நீங்க.
இவர் தான் அனில் தலையன். அங்கே பாருங்கள் எப்படி இருக்கு ஐஸு.
பண்ணுங்க.
ஓகே, இந்த பிராண்ட் ஐஸ் தானா? என்ன கம்பெனி இது? ஓகே காய்ஸ், எனக்கு ஓப்பன் பண்ணி கொடுங்க.
ஓகே காய்ஸ், இருங்க வரேன்.
கிளான்ஸ் எப்படி இருக்குது சொல்லு நீ.
நல்லா இருக்குது.
இங்கே வா, இங்கே வந்து உட்காரு வா. ம் நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்குது காய்ஸ்.
இஞ்சி பூண்டு போடுற பருப்பி, இஞ்சி பூண்டு
என்னம்மா எப்படி இருக்கு? ஆ
முந்தாடி
ம்
இதான் ஃப்ரெண்ட்ஸ் போட்டாங்க.
ஓகே, என்ன ரேட் சொன்னீங்க இது?
வெறும் 10 ருபீஸ் தான் காய்ஸ்.
காட்டுங்க காட்டுங்க.
பாருங்க,
ஓகே, 10 ருபீஸுக்கு பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கு நல்ல ஒரு ஐஸ்.
பால் ஐஸ் காய்ஸ்.
அம்மா டேஸ்ட் காய்.
10 ரூபாய்க்கே செம்ம ஒர்த்துங்க இது, உண்மையிலே ஒர்த்துப்பா. சரி, 10 ரூபா ரேட்டுக்கு ஓகேவா கிளான்சி?
நீங்க அது கிளாஸ் எடுத்து கூட இந்த இதை மா பாருமா, அது மெல்ட் ஆயிடுச்சுமா. அது என்னோட பாதி ஐஸ் இதுல இருக்குமா.
ஏய், எவங்களும் போய் பிடிச்சின்னு போகணுங்களாடா உக்காந்தி, யாரும் ஒன்றும் கேட்க மாட்டாங்களா? சரி கிளான்சி, பாய் சொல்கிறேங்க.
பாய்.
வீடியோ பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சூப்பர். ஐஸ் ஐஸ் காட்டுங்க எப்படி சாப்பிட்ற மாதிரி. Super guys. ஏய் அனீஸ் பிடிக்கிறான் பாரு, டிவியில் வந்துக்கிறான்.